இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோயில் கலசத்தோட நம்ம ஹைட்டா வீடு கட்டக்கூடாது. ஏன் ரீசன் சொல்றாங்க பார்ப்போம். அதாவது பாத்தீங்கன்னா, கோயில் கலசம் வந்து மேக்ஸிமம் ரொம்ப ஹைட்லாம் வைப்பாங்க. ஒரு சின்ன கோயில்னாலும் பிள்ளை கோயில் எதுனாலும் சரி, ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நார்மலா இருக்கிறோட ஒரு வீட்டோட கொஞ்சம் ஹைட்டா வைப்பாங்க. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, ஒரு 5 இடிதங்கி, அதாவது கலசம் வந்து அஞ்சு வைப்பாங்க, சில இடத்துல 3 வைப்பாங்க, சில இது முன்ன பின்ன வைப்பாங்க. பட் எதுக்கு அதை வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அது காப்பர். அந்த காப்பர் என்ன பண்ணுன்னா, இடி வரும்போது அது மொத்தத்தையும் வாங்கி தாங்கிக்கணும். இது போக உங்களுக்கு வந்து அதை பாஸ் பண்ணாது, அந்த கோயிலுக்குள்ள பாஸ் பண்ணாது. அந்த காப்பர் மொத்தத்துக்கும் அந்த சேப்பே அந்த இடியை வாங்குற அளவுக்கு வச்சிருப்பாங்க. இது வந்து இப்போ வைக்கலாம், ஆதி காலத்திலே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்ச இது. அதோட நம்ம ஹைட்டா நம்ம வீடை கட்டி வைக்கும்போது இடி வந்து ஃபர்ஸ்ட் எதோ எங்க பாஸ் ஆகலாம் தான் பார்க்கும். சம்டைம்ஸ் மக்கள் யாரா இருந்தாங்கன்னா டக்குன்னு பாயும். மழை பெஞ்ச ஈரமான மரம் இருந்துச்சுன்னா வேகமா பாயும். அதனாலதான் மரமே கருகுது. ஸோ பில்டிங் ஈரமா இருக்கும். ஸோ கோயில் கலசம்ன்றப்ப ஈஸியாக அப்சர்வ் உள்ள போகும். சப்போஸ் நீங்க வந்து ஒரு பில்டிங் பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடி வந்து கோயில் கலசத்தோட அதிகமா இருந்துச்சுன்னா உங்க பில்டிங்ல விழுந்து வீடே ரெண்டா ஆறது கூட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, சப்போஸ் நாங்க உங்க வீட்டுக்குள்ள இடி விழுந்துச்சுன்னா உங்க வீட்டுல உள்ள வயர், எலக்ட்ரிக் டிவைஸ்லாம் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க டிவி போயிரும், ஃப்ரிட்ஜ் போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரெண்டாவது, உள்ள வயர் காயில் பில்டிங் ஃபுல்லா கொடுத்துருப்பீங்க, அந்த வயர் காயில் மொத்தமா கருகிரும். அது வந்து பெரிய செலவு, கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் ரூபா கூட போயிடும். ஒரு பெரிய வீடுனா இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய போகும். சொல்ற புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து உள்ள இருக்க எல்லா அந்த இதுல போறப்ப ஹை ஸ்பீட்ல போகும்போது, ஹை வோல்டேஜ்ல போகும்போது மொத்த லைனும் கருகிரும். இது போய் எலக்ட்ரானிக் டிவைஸ் என்னென்ன கனெக்ட் பண்ணீங்களோ எல்லா எலக்ட்ரானிக் டிவைஸும் இதுவாயிரும். அதனால சொல்லுவாங்க கலசத்தோட பில்டிங் ஹைட்டா கட்டக்கூடாது. சரி ஓகே, நம்ம ஒரு கோயிலோட நம்ம பில்டிங் வந்து ஹைட்டா இருக்கு, என்ன பண்ணலாம்? அதுக்கு ஆல்டர்னேட் ஒரு வழி இருக்கு. என்னன்னா இடிதாங்கி வைக்கலாம். இடிதாங்கின்பாங்க, நார்மலா ஆண்டனா அந்த மாதிரி கிடையாது. இடிதாங்கின்றது உங்க வீட்டு உச்சியில இருந்து பில்டிங் கீழே வரைக்கும் full and full copper plate வைப்பாங்க. அந்த காப்பர் பிளேட் வைக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடி வந்து அப்படியே வாங்கி பூமிக்குள்ள போய் அனுப்பிடும். உங்க பில்டிங்க்கோ உங்களை சுத்தி எந்த இதுக்குமே பாதிப்பு இருக்காது. நீங்க உங்க இடிதாங்கி வச்சீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் எல்லாமே சேஃபா இருப்பாங்க. நீங்க ரொம்ப பில்டிங் ஹைட்டான பில்டிங்னா மேக்ஸிமம் இடிதாங்கி வைக்கிறது ரொம்ப சேஃப். ஓகே, இப்ப கலசத்துல இடி விழுது. கலசத்துல இடி விழும்போது உள்ள தானியங்கள் கெட்டு போகுமா, கெட்டு போகாதா? கருகுமா, கருகாதா? ஏதாவது ஆகுமா? ஒண்ணுமே ஆகாது. காப்பர் வந்து வாங்கி அப்படியே வச்சுக்குமே தவிர அது பாஸ் பண்ணாது. உள்ளுக்குள்ள ஒரு ஏர் ஃப்ளோ ஏறுறது, அதாவது எம்டி ஸ்பேஸ் தான் இருக்கும். அதுல எலக்ட்ரான் வந்து பாஸ் ஆகாது. அந்த தானியத்துக்கு ஒன்றும் ஆகாது. அந்த தானியத்தை பத்தி லைட்டா சொல்லிக்கலாம். 12 வருஷத்துக்கு ஒருத்தர் அந்த கலசத்தை மாத்துவாங்க. அந்த கலசத்துக்குள்ள ஒரு தானியம் வைப்பாங்க. மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரியும் எதுக்கு அந்த தானியம் வைக்கிறாங்க. சப்போஸ் ஃபிளட்டு வந்துச்சுன்னா ஆதி காலத்துல வந்து நம்ம இப்பதான் நிறைய காங்கிரீட் கட்டடம் எல்லாம் வந்திருக்கு. அந்த காலத்துல பார்த்தா மண் கட்டடம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கூரை அந்த மாதிரி தான் மேக்சிமம் ப்ரிஃபரா இருந்துச்சு. இப்பதான் வந்து ஒரு காங்கிரீட் சிமெண்ட் வச்சு பில்டிங் கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு ஃப்ளட் வந்தால் இப்போ ஓரளவு தாங்கும். பட் ஆனால் ஆதி காலத்தில் எதுக்கு வச்சிருந்தாங்கன்னா, சப்போஸ் ஒரு வெள்ளம் வந்துச்சு, ஒரு பேரிடர் இந்த மாதிரி நம்ம அறியாம வந்துச்சுன்னா விவசாய லேண்ட் எல்லாம் அழிஞ்சிரும், நெல் பயிர் எல்லாமே அழிஞ்சிட்டு மண்ணோட தண்ணியோட தண்ணியா போயிடும். அதுக்கு அந்த அளவுக்கு போறக்கூடாதுன்னு தான் கோயில்ல ஒரு ஊர்ல ஒரு பெரிய கோயில் கட்டினாங்க. அந்த கோயில்ல ஒரு ஹைட்டான இடத்துல வந்து கலசம் வச்சாங்க. கலசத்துக்குள்ள தானியத்தையும் வச்சாங்க, இடியும் காத்துச்சு. அந்த தானியத்தை வச்சு, அந்த தானியம் எதுக்குன்னா, சப்போஸ் நம்ம எல்லாமே நம்ம ஒண்ணுமே இல்லாத போறப்ப விவசாயத்தை பண்ணி அடுத்து ஒரு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணி ஒண்ணுமே தானியங்கள் அடுத்து விவசாயம் பண்ற ஒண்ணுமே சோர்ஸ் இல்லாதப்ப இதை திரும்ப ரீயூஸ் பண்ணி திரும்ப ஜென்ரேட் பண்றதுக்காண்டி தான் அந்த கலசத்துக்குள்ள ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.